Siddha junction நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பலாப்பழத்தின் மருத்துவ பயன்கள் என்னன்னு இதிலிருந்து பார்க்கலாம். palapalam மிகவும் சுவையான பழம். அது மட்டுமல்ல, இதில் நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. அதிக அளவில் நம் உடலில் ஊட்டச்சத்துக்கள் குறைபாடுகளை பூர்த்தி செய்கிறது. இனிப்பு சுவை நிறைந்த பலாப்பழத்தை பார்க்கும்போது அனைவருக்கும் நாவில் எச்சில் ஊறும். சில பெண்கள் இதை அசைவ உணவு சாப்பிடுவதைப் போல் ருசித்து சாப்பிடுவார்கள். அதனால் தான் palapalam அனைவருக்கும் சாப்பிட விரும்பும் பழமாக இருக்கிறது. பலாப்பழத்தை வைத்து கறி சமைத்து சாப்பிடுவது மட்டுமல்ல, அதை வைத்து ஊறுகாயும் பக்கோடாவும் போடலாம். அதனால் தான் கேரளா மாநிலத்தில் palapalam தன் மாநில பழமாக இருக்கிறது. கேரளாவில் பெரும்பாலானோர் வீட்டில் பலா மரம் கண்டிப்பாக இருக்கும். பலாப்பழத்தில் கலோரிகள் குறைவாக உள்ளதால் இது இதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இதில் பொட்டாசியம் சத்து உள்ளதால் உயர் இரத்த அழுத்தம் நோயாளிகளுக்கு நல்லது. palapalam உண்ண இதயம் சம்பந்தமான எந்த வியாதிகளும் வராது. இந்த பழத்தில் வைட்டமின் B6 சத்து அதிகம் உள்ளது. இது நம் இரத்தத்தில் உள்ள ஹோமோசிஸ்டன் அளவை குறைக்கிறது. இதனால் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் ரொம்ப கம்மியாகும். பலாப்பழத்தில் வைட்டமின் சி சத்து நிறைந்து காணப்படுகின்றன. இது நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மெத்தனால் மற்றும் எத்தனால் போன்ற வேதிப்பொருட்களை விட வைட்டமின் சியில் தான் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இது மட்டுமில்லாமல் palapalam சளி, காய்ச்சல், இருமல் ஆகியவற்றுக்கு நிவாரணம் தரும். உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்தால் பலாப்பழத்தை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். பலாப்பழத்தை உணவில் சேர்த்துக்கொள்ள உடல் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படும். பலாப்பழத்தில் பிராக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் உள்ளன. எனவே பழுத்த palapalam சாப்பிட இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகாது. பலாப்பழத்தில் கொலஸ்ட்ரால் குறைந்த அளவு உள்ளது. அதனால் சத்து அதிகமாக உள்ளது. பழுத்த பலாப்பழத்தை மசித்து கூழாக்கி அதை நீரில் சேர்த்து கொதிக்க விடவும். இதை குளிர வைத்து குடிக்கவும். இது உங்களுக்கு உடனடி புத்துணர்வு தரும். பலாப்பழத்தில் கால்சியம் மற்றும் மக்னீசிய சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. எனவே இது எலும்புகளை பலமாக்கும். மேலும் இதில் பொட்டாசியம் சத்து அதிகம் உள்ளது. இது உடலில் கால்சியம் தேக்கத்தை குறைக்கிறது. கால்சியம் மற்றும் மக்னீசியம் சத்து எலும்பின் திடத்தை மேம்படுத்துகிறது. இதனால் எலும்பு நோய்கள் தாக்கும் அபாயம் குறையும். palapalam காப்பர் சத்து அதிகமாகவே நிறைந்துள்ளது. தைராய்டு சுரப்பி ஆரோக்கியமாக இயங்குவது காப்பர் சத்து மிகவும் அவசியம். தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் பலாப்பழத்தை சாப்பிட்டு வர இந்த நோய் விரைவில் குணமாகும். உடலில் புதிய இரத்த உருவாக பலாப்பழத்தில் இரும்பு சத்துக்கள், போலிக் அமிலம், வைட்டமின் சி, புரத சத்துக்கள் அதிகமாக பலாப்பழத்தில் அடங்கியுள்ளது. இரத்த சோகை உள்ளவர்கள் யோசிக்காமல் இந்த பலாப்பழத்தை அதிகம் சாப்பிடவும். இரத்த சோகை பிரச்சனை விரைவில் குணமாகும். பலாப்பழத்தில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. palapalam சாப்பிடுவதால் கண்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். கண்களில் புதிய செல்கள் உருவாகும். புற்றுநோய்கள் பல வகைகள் இருக்கிறது. இதில் மனிதர்களின் குடலில் ஏற்படும் புற்றுநோய் மிக கொடியதாகும். palapalam நச்சுக்களை தீய செல்களையும் வளர்ச்சியும் அழிக்கும் தன்மை கொண்டது. எனவே பலாப்பழங்களை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு இந்த குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆபத்து வெகுவாக குறைகிறது. நன்றி, வணக்கம்.